Welcome to Bala wire bags. இந்த வீடியோ நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, எனக்கு ஒரு பர்ஸ் ஆர்டர் வந்திருக்கு. அதை தான் உங்களுக்கு நான் இப்போ பின்னி காட்ட போறோம். நம்ம சேனல்ல ஏற்கனவே இந்த பர்ஸை நான் நிறைய தடவை காட்டியிருப்பேன், நிறைய வீடியோல காட்டியிருப்பேன். இது என்னோட பர்ஸு, ரொம்ப ரொம்ப ராசியான பர்ஸு. இந்த பர்ஸு நான் க யூஸ் பண்ண ஆரம்பிச்ச போது தான் எனக்கு வந்து கொஞ்சம் பண உயர்வு வந்துச்சு. அதனால இந்த பர்ஸை நான் இன்னும் கொஞ்சம் பழசாயிடுச்சு, அதனால போடலாம். எப்பயுமே என் கூட பத்திரமா தான் வச்சிருக்கேன். ஆஹ் இந்த இது பர்ஸ் பின்னுற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் கமெண்ட்டை நான் பார்த்தேன். நிறைய கமெண்ட்ல வந்து பர்ஸ் பின்னுற வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. அதுக்கு அந்த இதுக்கு நமக்கு நேரம் இல்லை. இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு சகோதரி வந்து அவங்க பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஒரு நூறு பர்ஸு நான் கொடுக்கலான்னு இருக்கேன். என் பையனோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு பர்ஸு கொடுக்கலான்னு இருக்கேன். எனக்கு அதை ஒரு சாம்பிள் பின்னி அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க ஈரோட்ல இருந்து. அதனால இந்த இதை நான் பின்ன போறேன். உடனடியாக அனுப்புறதுனால நானே பின்னுற மாதிரி ஆயிப்போச்சு. அதனால உங்களுக்கு அதை வீடியோவா நான் காட்டுறேன். இதோட மெஷர்மெண்ட்டு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்றேன். நான் இப்போ வந்து இது வந்து சிங்கிள் கலர்ல பின்னிருக்கோம். நான் இப்போ பின்ன போறது டபுள் கலர்ல பின்ன போறேன். சில்வர் கலர்ல நான் பின்னிருக்கேன். ஸ்கேல்ல நாலு அடிங்க. இந்த பர்ஸ் நான் பின்னதுக்கு ஸ்கேல்ல நாலு அடி. ஒரு சைடு, இந்த ஒரு சைடு நம்ம மடக்கும் போது ரெண்டரையும் இந்த சைடு வந்து ஒன்றரை அப்படின்றப்ப நம்ம மடக்கும் போது சமமா மடக்க மாட்டோம். ஒரு இதுல வந்து கூட வச்சு, ஏன்னா கூட எதுக்காண்டி வைக்கிறோம், நம்ம இப்படி மடக்கிறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா வயர் விடுறோம். இந்த சைடு நமக்கு அவ்வளவு தேவையில்லை, அதனால கம்மியாவே வச்சுக்கலாம். இது வந்து சின்ன சின்ன பர்ஸு. நான் பதினஞ்சு வயர் தான் வெட்டியிருக்கேன். ஆனா எப்ப நான் பின்ன போறது கொஞ்சம் பெரிய பர்ஸ். அவங்க பதினேழு வயர் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் இதோட பெருசுன்றனால ரெண்டு வயர் சேர்த்து வைக்கிறேன். பதினேழு வயர் வெட்டியிருக்கேன். பதினேழுல வந்து ஸ்கேல்ல வந்து நாலு அடியில உயரம்ல இதுதான், கொஞ்சம் அகலம் மட்டும் சேர்த்து வச்சிருக்கேன். ஸ்கேல்ல ஆஹ் நாலு அடியில பதினேழு வயருங்க. பிஸ்கட் கலரும் பிளாக்கும் சேர்ந்து பின்றோம். பிளாக் வந்து நாலு வயர் வெட்டியிருக்கேன். பிஸ்கட் கலர், அதாவது மெட்டாலியன் பிஸ்கட், நம்ம கம்பெனி வயர் தாங்க. மெட்டாலியன் பிஸ்கட் வந்து பதிமூணு வயரும், டீலக்ஸ் பிளாக்ல நாலு வயரும் வெட்டியிருக்கேன். இப்போ நான் ஸ்டார்ட் பண்றேன், நீங்க பாருங்க.
ஓகே.
நான் இந்த ரெண்டு கலர்ல தான் பின்ன போறேன். பிஸ்கட் கலருங்க, மெட்டாலியன் வயருங்க, நம்ம கம்பெனி வயருங்க. பிளாக்கு டீலக்ஸ் வயர் ரெண்டு கலர்ல தான் பின்ன போறேன். ரன்னிங் வயர் ஃபுல்லாமே நான் பிஸ்கட் தான் எடுத்துக்க போறேன். இப்ப வயர் நான் மடக்கிருக்கிறத பாருங்க. சமமா மடக்கிருக்க மாட்டேன். ஒண்ணு வந்து பாதியிலே நிற்கும், ஒன்றரை அடி, இது ரெண்டரை, அப்படிதான் மடக்கிருக்கோம். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்றது ஃபர்ஸ்ட் வந்து running wire biscuit wire. Start பண்ற மடக்கின வயர் வந்து பிளாக் தான் நான் போட போறேன். ஒரு சைடு வந்து வயர் ஃபுல்லா குட்டையாகவும் ஒரு சைடு வந்து லென்த்தான வயர் அப்படியே நம்ம பிரிச்சு போடணும்.
நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு விடுற வயர் பாத்தீங்கன்னா நம்ம குட்டையான அளவே விடலாம். அந்த ஒன்றரை அடி விட்டாவே போதும் நமக்கு. ஒரு சிலருக்கு வந்து எனக்கு அது புரியல அப்படின்ற பக்கம் நீங்க ரெண்டு சைடுமே சமமா விட்டுக்கலாம், கொஞ்சம் வயர் வேஸ்ட் ஆகும். இப்ப பாத்தீங்களா, ஒரு சைடு குட்டையா இருக்கு, ஒரு சைடு நீளமா இருக்கு. அதான் இப்ப இந்த சைடு ஃபுல்லா நம்ம குட்டையான வயர்களை வரிசையா போடணும். இப்போ மொதல் நாட் போட்டாச்சு. அடுத்து ரெண்டாவது நாட்டு. ரெண்டாவதுமே நான் கருப்புல தான் போடுறேன். நம்ம வயர் வைக்க இப்படி வைக்கிறோம் பாத்தீங்களா, ஆஹ் நீளமான வயரை இந்த சைடு நம்மளை பார்த்த மாதிரியும் ஆஹ் குட்டையான வயரை பின்பக்கமா வச்சோம்னா நமக்கு ஒரு இது வந்து ஒரே சைடா வந்துடும் நமக்கு. இப்போ ரெண்டு முத்து போட்டுட்டோம் பாருங்களேன், ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கா. இப்ப அடுத்து ஃபுல்லாமே பதிமூணு வயருமே பிஸ்கட்ல தான் நம்ம போட போறோம். அதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கணும். இப்ப பெரிய வயர் நீளமா இருக்கா, இந்த சைடு முன்னாடி வர பெரிய வயர் நீளமா இருக்கான்னு பாத்துக்கணும். குட்டையான வயர் கீழே அடியில திருப்பி வர மாதிரி இருக்கணும். அப்பதான் நமக்கு ஒரே மாதிரி வரும். பிஸ்கட் வயர் மெட்டாலியமே எனக்கு ரொம்ப பிஸ்கட் வயர் ரொம்ப பிடிக்குங்க. அது எப்படி சொல்றேன்னா ஒரு தங்க கலர் மாதிரி தெரியும், ஒரு நல்ல ராயல் லுக்கா இருக்கும். எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வயரு. அவங்க சாம்பிள் ஏதாவது ஒரு கலர் போடுங்கன்னாங்க. சரி நானே எனக்கு பிடிச்ச அந்த பிஸ்கட் கலர்லயே போட்டு அனுப்புறேங்க அப்படின்னு ஓகேன்ட்டாங்க. நிறைய பேர் இப்ப வந்து கல்யாண வீட்டுக்கு, வளகாப்பு வீட்டுக்கு, பர்த்டே கிஃப்ட் அந்த மாதிரி கூடைகள் நிறைய கேக்குறீங்க. ஆனா ரேட் வந்து பட்ஜெட் கம்மியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. அதுக்கு இப்ப எங்க டீம்ல எல்லாரும் பேசி ஒரு முடிவு பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஆஹ் எப்படி சொல்றதுன்னா நூறு ரூபாய்க்குள்ளதான் நிறைய பேர் கூட கேக்குறீங்க. ஒரு தாம்பூல பையா தர்றது நாங்க நூறு ரூபாய்க்குள்ள தரணும் அந்த மாதிரி நிறைய எனக்கு இந்த வாரத்துல மட்டுமே ஒரு மூணு கல்யாண வீட்டுல என்கொயரி கேட்டீங்க, நூறு ரூபாய்க்குள்ள கேக்குறீங்க. அப்ப நான் டீம்ல நம்ம டீம்ல இருக்க சகோதரி எல்லாத்தையும் கேட்டேன், அம்மா இந்த மாதிரி கேக்குறாங்கப்பா அப்படின்னாங்க. அக்கா நமக்கு வந்து நம்ம பேர் வந்து ரீச் ஆனா போதும்க்கா, ஆஹ் விலையை நீங்க யோசிக்காதீங்க, நாங்க உங்களுக்கு செஞ்சு தரோம். ஆஹ் நூறு ரூபாய்க்கு அவங்க கேட்கிற அளவு நல்ல தரமாவும் ஆஹ் ஒரு எப்படி நம்ம பேர் ரீச் ஆகுற மாதிரி நல்ல ஒரு கூடையா பின்னி தருவோம், நீங்க தைரியமா ஆர்டர் எடுங்க எங்க டீம்ல இருக்க சகோதரி எல்லாருமே சொன்னாங்க. அடுத்து உங்களுக்கு கல்யாண வீடுகளுக்கு தேவையான கூடைகள், அதாவது தாம்பூல கூடைகள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூடைகள் என்ன நல்ல தரமான கூடைகள் நாங்க பின்னி தரோம். எங்க டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நாங்க சூப்பரா பின்னி தருவோம். இப்போ வந்து ஒரு ஒரு வரிசையா ஒரு ஒரு வயரா சாரி ஒரு ஒரு வயரா வச்சுட்டே வரோம். மறுபடியும் சொல்றேன், நீளமான வயரை நம்மளை பார்த்த மாதிரியும் ஆஹ் இந்த குட்டையான வயரை அடியில திரும்பி இருக்க மாதிரி இருந்தாதான் அது ஒரே வரிசையா நமக்கு சமமா வரும்.
ஒரு சைடு வந்து நீளமான வயரை ஒரு சைடு குட்டையான வயரை வச்சுட்டோம்னா பர்ஸு கரெக்டா வராது. இல்லை எனக்கு இது புரியவே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாலு அடியில நாலரை அடியில ஸ்கேல்ல வெட்டி ரெண்டையும் சரிசமமா வச்சு நீங்க போடுங்க. வயர் மட்டும் வேஸ்ட் ஆகும். முத முத பின்றவங்க எங்களுக்கு புரியலன்னு சொல்றவங்க இந்த மாதிரி பண்ணுங்க. நானு கிட்டத்தட்ட கூட பின்னுற வீடியோ போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் கம்பெனி ஆரம்பிச்சு வந்து என்னால கூட பின்னுற வீடியோக்கள் போட முடியல. அப்ப வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அக்கா நீங்க சொல்லித்தர வீடியோ வந்து எங்களுக்கு ரொம்ப சடனா புரியுது, தயவு செஞ்சு எங்களுக்காண்டி கூட பின்னுற வீடியோ. அதுல பகவான் கூட வீடியோலாம் ஒரு அம்மா தொடர்ந்து வார வாரம் மெசேஜ் பண்றாங்க, அம்மா எனக்காண்டி நீ வீடியோ போடுங்கப்பா அப்படின்னு. நான் என்ன எனக்கு முடிஞ்ச அளவு டயத்தை ஒதுக்கி, ஏன்னா இவ்வளவு தாழ்மையா அவங்க எல்லாம் கேட்கும் போது நானும் அதுக்கேத்தாப்புல நானும் நடந்துக்கணும். உங்களுக்காண்டி நானும் கூட வீடியோகள் போடுறேன் தொடர்ந்து. இப்போ வந்து எத்தனை பின்னிருக்கோம்? ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது பிஸ்கட் பின்னிருக்கோம். நிறைய கூட பின்றவங்க கேக்குறீங்க, இந்த பிஸ் இந்த பர்ஸு ஹேண்ட்பேக்லாம் பின்னுறது கஷ்டமா. நீங்க நார்மல் நாட்டுல பின்னுங்க. எந்த கூடைகள்னாலும் மொதல் வந்து நார்மல் நாட்டுல என்னென்ன கூடைகள் வருதோ அதை ஃபுல்லா நீங்க நார்மல் நாட்டுல பின்னி பழகிக்கோங்க. அதுக்கடுத்து டிசைன் பழகுங்க. டிசைன் சொல்ல போனா நமக்கு மொதல் வந்து சிவன்கண் கூட பழகுனீங்கன்னாவே அடுத்தடுத்து உங்களுக்கு புரியுற சக்தி இருக்கும். நிறைய மாடல் எல்லாமே பழகிக்கலாம். நார்மல்லே நிறைய இருக்குங்கப்பா. நார்மல்லே பூஜை கூடையெல்லாம் இருக்கு. பூஜை கூட, நார்மல் பூஜை கூட, தாமரை பூ பூஜை கூட, அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதனால ஒரு இதை கத்துக்கிறதுல அதை முழுமையா கத்துக்கோங்க. உங்களுக்கு வயர்கள், கூடைகள், பீட்ஸ் இதெல்லாம் தேவைன்னா நம்ம என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் எப்பயுமே வீடியோக்கு கீழவே டைப் பண்ணி அனுப்பிடுவோம், டைப் பண்ணிடுவோம். இப்போ வந்து பிஸ்கட் வந்து பதிமூணு போட்டுட்டேன். மூணு ஆறு ஒன்பது பத்து பதிமூணு போட்டாச்சு. இப்போ பிளாக் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் நான் ரெண்டு, அதே மாதிரி பிளாக்ல தான் முடிக்கிறேன்.
இப்போ கட் பண்ணும்போது பாருங்களேன், இந்த சைடு ஷார்ட்டா இருக்குல்ல, இந்த அளவு நீங்க கட் பண்ணா போதும். நீளமான அளவு கட் பண்ண வேணாம், அந்த ஷார்ட்டான அளவே நீங்க கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை கட் பண்ணிட்டோம். அடுத்து பிஸ்கட்ல தான் ஃபுல் ரன்னிங் ஒயர் போட போறோம். இது ஏணிப்படி முடிச்செல்லாம் போடலை, நார்மலான பிஸ்கட் நார்மலான கூடையாக தான் நான் போடுறேன். இப்போ நீங்க பாருங்களேன், இது வந்து எல்லாமே குட்டையா இருக்கும். கரெக்டா? ஒரு சைடு குட்டையா வரணும், இந்த சைடு ஃபுல்லாமே நீளமா இருக்கும். இது பர்ஸுக்குனாலும் சரி ஹேண்ட்பேக்குனாலும் சரி இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் என்னோட பர்ஸில் என்னோட பர்ஸில் சில்வர் பர்ஸில் ரெண்டு ஒயர் மட்டும் தான் போட்டிருந்தேன். இதில் வந்து மூணு போட போகிறேன். மூணுமே வந்து பிஸ்கட்டில் இங்கிட்டு ஒரு நாட் இங்கிட்டு ஒரு நாட் போட்டு அடுத்த ரன்னிங் ஒயர் சுத்த போகிறேன் பிஸ்கட்டில். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதோட செகண்ட் பார்ட் இதை வந்து எடுத்து நான் எப்படி சுற்றி பின்ன போறேன்றதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். Thank you.